Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்த பாஜகவையும் கதற விடக்கூடிய யூடியூபர் dhruvrathee இப்ப இஸ்லாத்தை ஏத்திருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு எல்லா மீடியாக்கள்லயுமே, குறிப்பா எல்லா வாட்ஸ்அப்புகள்லயுமே இந்த செய்தி பெரிய அளவுல போயிட்டு இருக்குது. சரி, இவ்வளவு பெரிய யூடியூபர், இந்தியாவிலேயே முக்கியமான யூடியூபர், இன்னைக்கு அவர் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே மொத்த இந்தியாவுமே அடுத்து என்ன வீடியோ போடுவாரு அப்படின்னு எதிர்நோக்கக்கூடிய இவரு இவரு எப்படி இஸ்லாத்தை ஏத்துட்டாரு, இவரை யாரு முஸ்லீம் ஆக்குனது அப்படின்னு தேடி போய் பார்த்தோம்னா இவரை யாரும் முஸ்லீம் ஆக்கல, சங்கிகள் தான் இவரை முஸ்லீம் ஆக்கியிருக்கிறாங்க. சங்கிகளுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் உலகம் ஒண்ணு இருக்கும், ஒரு பைத்தியக்கார உலகம் அது. அந்த வாட்ஸ்அப் உலகத்துல இவர் வந்து dhruvrathee வந்து ஒரு முஸ்லீம்னு சொல்லி ஒரு செய்தியை மானாவாரியா பரப்பிட்டு இருக்கானுங்க. கொஞ்சம் கூட எந்த ஒரு அடிப்படை நாகரிகம் இல்லாம இப்படி நம்ம ஒரு செய்தியை பரப்புறோமே, இதை மக்கள் நம்புவாங்களா அப்படிங்கறது கூட புரியாம இஷ்டத்துக்கு வாட்ஸ்அப்ல ரெண்டு வகையான செய்திகளை பரப்புறானுங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி இந்த dhruvrathee சனாதனத்தை எதிர்த்து பேசும், அவர் எங்கேயுமே சனாதனத்தை எதிர்க்கல, அவரு பேசுறது பாஜகவுடைய இந்த சர்வாதிகாரத்தை தான் பேசுறாரு தவிர அதை இவங்க எப்படி கொண்டு போறாங்க, இந்த சனாதனத்தை எதிர்த்து பேசும் dhruvrathee, இவருடைய உண்மையான பேர் dhruvrathee கிடையாது, இவருடைய உண்மையான பேரு பத்ருதீன் ரஷீது, இவன் வந்து ஒரு முஸ்லீம், அதுவும் சாதா முஸ்லீம் இல்ல, பாகிஸ்தானை சேர்ந்த முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை பரப்புறாங்க. ஏன்னா பொதுவாவே வடக்குல இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு முஸ்லீம்னாலே எரியும், அதுலயும் பாகிஸ்தானை சேர்ந்த முஸ்லீம்னா அடியில மிளகா பொடியை வச்ச மாதிரி எரியும் இல்லையா, அதனாலதான் பாகிஸ்தானை சேர்ந்த முஸ்லீம் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து துருவ் ரத்தியோட மனைவி, அவரோட மனைவி பேரு சும்மா பேர் இல்ல, அவங்க மனைவி பேரு ஜுலைகா அப்படிங்கிறாங்க. ஆனா பைத்தியக்கார பசங்களா, அவரோட மனைவி பேரு ஜுலைகா இல்ல, அவரோட மனைவி பேரு ஜூலி. அவங்க ஒரு வெளிநாட்டை சேர்ந்தவங்க, ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்தவங்க. அந்த ஜூலி, இந்த ஜூலி என்ன பண்ணிட்டாங்க, இவங்க பேரு ஜுலைகா, இவங்களும் பாகிஸ்தான் குடும்பத்தை சேர்ந்தவங்க. இப்ப இந்த கணவன் மனைவி பாகிஸ்தான்ல தான் வாழ்றாங்களாம். பாகிஸ்தான்ல இவங்களுக்கு யார் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்குதுன்னா தாவூத் இப்ராஹிம் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கிறாராம். ஏன்னா வடக்குல தாவூத் இப்ராஹிம்னாலே ஒரு பதட்டம் இருக்கும் இல்லையா, அந்த தாவூத் இப்ராஹிம் பேரை இழுத்து விட்டா இன்னமும் இது பெரிய சர்ச்சையா நோக்கம் அப்படின்றதால பாக்கி தாவூத் இப்ராஹிமோட வீட்டுலதான் இவங்க பத்திரமா தங்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்ல, தாவூத் இப்ராஹிம் வீட்டுல பத்திரமா தங்கியாச்சு, இவங்களுக்கு அங்க பாகிஸ்தான் கவர்மெண்ட் பாதுகாப்பு கொடுக்குது. எந்த அளவுக்கு பாதுகாப்புனா, I S தீவிரவாதிகள் ஒரு பக்கம் பாதுகாப்பு கொடுக்குறாங்களா, பாகிஸ்தானோட மிலிட்டரி ஒரு பக்கம் பாதுகாப்பு கொடுத்து ஒய் பிளஸ் ஜெட் பிளஸ் ரெண்டு வகையான பாதுகாப்பு கொடுத்து இவங்களை வச்சு அங்க வச்சிருக்காங்க.
இப்படி பாகிஸ்தான் பின்புலத்திலிருந்து ஒரு முஸ்லீமா இருக்கிறதாலதான் இவரு நம்ம மோடிஜிக்கு எதிராக வீடியோ போடுறாரு. மோடிஜிக்கு எதிராக வீடியோ போட்டா அது மோடிஜியை மட்டும் எதிர்த்து பேசுறது இல்ல, அது சனாதனத்தையே நம்முடைய இந்து மதத்தை எதிர்த்து பேசுறது இல்லையா அப்படின்னு சொல்லி dhruvratheeக்கு எதிராக இந்த கடந்த ரெண்டு நாளா கடுமையா வாட்ஸ்அப்ல ஒரு பொய் செய்தியா பரப்பிட்டு அலையிறாங்க. இதையும் உண்மை நம்பி சில சங்கிகள் இதை உண்மையான இந்துவாக இருந்தால் ஷேர் செய்யுங்கள் அப்படின்னு, ஐயோ நான் உண்மையான இந்துப்பா அப்படின்னு சொல்லி வேக வேகமா ஷேர் பண்ணிட்டு அலையிறாங்க ஒரு கிறுக்கு கூட்டம். அதோட தான் dhruvrathee அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ, எந்த அளவுக்கு இங்க மூளைச்சலவை செய்யப்படுது, பொய் செய்திகளை பரப்பி எந்த அளவுக்கு மூளை சலவை செய்யப்படுதுன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அதுல டோட்டலா பாஜகவுடைய பொய் செய்திகளை பத்தி பேசியிருக்கிறேன். இந்த செய்திகளுக்கு இவங்களுக்கு எந்த ஒரு மறுப்புமே கொடுக்க முடியல. நான் சொன்ன உண்மைக்கு இவங்களுக்கு எந்த ஒரு மறுப்புமே கொடுக்க முடியல. அப்போ மறுப்பு கொடுக்க முடியாத போது இவங்களுடைய ஐடி செல் மூலியமா என்ன பண்றாங்க, இது மாதிரி என்ன பத்தியும் என்னோட மனைவியை பத்தியும் அவதூறு பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி இப்பேற்பட்ட ஒரு விளக்கத்தை dhruvrathee கொடுத்திருக்கிறாரு. சரி, இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும், என்னடா அது மொத்த மீடியா, அதாவது இந்தியா ஜனநாயகத்துறை நான்காவது தூண் ஊடகம். ஆனா நம்ம நாட்டுல ஊடகம் எப்படி இருக்குன்னா ஒரு பக்கம் உடஞ்சி போய் கிடக்குது, ஒரு பக்கம் நொறுக்கப்பட்டு கிடக்குது. இந்த அளவுல தான் ஊடகங்கள் இருக்கு. பாதி பேர் வேலை போயிட்டான், இது மீதி நியாயமா இருந்தாலும் அவன் காலை உடைக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான் இங்க நாட்டுல நடந்துட்டு இருக்கு இல்லையா? அப்போ டோட்டல் மீடியாக்கள் ஊடகங்கள் என்ன செய்யணுமோ அதை ஒரு ஒத்த மனுஷன் செஞ்சுட்டு இருக்கிறான். வெறும் இருபத்தி ஒன்பது வயசு தான் dhruvratheeக்கு. இந்த இருபத்தி ஒன்பது வயசு பையன் இவ்வளவு வேலை செய்யறானே, யாருப்பா இந்த dhruvrathee அப்படின்னு சொல்லி நமக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்கும். அந்த dhruvrathee யாருன்றதை நம்ம கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். dhruvratheeயை பொறுத்த வரைக்கும் அவரு நம்ம ஹரியானாவை சேர்ந்த ஒருத்தர், ஹரியானாவுடைய ரோத்தக் அப்படின்ற பகுதியில பிறந்த ஒருத்தர். அந்த ஹரியானாவுடைய ஆரம்ப கால அவருடைய கல்வியை படிக்கிறாரு. அதுக்கடுத்து ஜெர்மன் கேஐடில ஜெர்மன் கேஐடில மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்பு படிக்கிறாரு. அங்க அவர் படிக்கக்கூடிய நேரத்துல தான் ஜூலின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை காதலிக்கிறாரு. காதலிச்சு அவங்க அங்கேயே திருமணமும் செஞ்சுக்கிறாங்க. அந்த ஆஸ்திரேலியால வச்சு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இப்போ dhruvrathee ஜெர்மன்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா அவர் இந்தியாவில மட்டும் இருந்தாருன்னா அவர் மேல பல வகையான கேஸை போட்டு எப்பவுமே அவரை முடக்கக்கூடிய வேலைகள் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதனாலதான் ஜெர்மன்ல இருந்துகிட்டு ஒரு துணிச்சலா இது மாதிரி தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த dhruvrathee இவரை பார்த்தோம்னா அங்க ஜெர்மன் கேஐடில மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறாரு. முத முத இத்தனைக்கு இன்னைக்கு அவர் எல்லா வகையான அரசியல் கருத்துக்கள் பேசினாலும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது ஒரு விளாக் சேனல், ஒரு டிராவல் விளாக் சேனல் ஆரம்பிக்கணும், பல நாடுகள் பல இடங்களை சுத்தி பார்த்து இதை ஒரு சேனலா போடணும்னு சொல்லி தான் அந்த சேனல்லே dhruvratheeன்ற சேனலே அவர் ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறமா அந்த விளாக் சேனல் போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணோட கடைசிலேயே நம்ம ஏன் அரசியல் கருத்துக்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அரசியல் சார்ந்த கருத்துக்கள், சமூகம் சார்ந்த கருத்துக்கள், சுற்றுச்சூழல் பாதிப்புடைய பிரச்சனைன்னு சொல்லி பல வகையில அவருடைய கண்டென்ட்களை கொண்டு போறாரு.
dhruvrathee கிட்ட ஒரு ஒரு பிளஸ், அவரோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, எந்த ஒரு செய்தி எடுத்தாலும் அதோட ஆதாரத்தை ரொம்ப தெளிவா கொண்டு வந்தாரு. நான் இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் பேசுறேன்னு சொல்லி அந்த ஆதாரத்தை ஷோ பண்ணி காட்டுறாரு, ஆதாரத்தை பேசுறாரு. எதுவுமே ஆதாரம் இல்லாம எந்த ஒரு செய்தியுமே கொண்டு வரதில்ல. கூடவே அவரோட எடிட்டிங் ஸ்டைலு, அந்த எடிட்டிங் அவ்வளோ குவாலிட்டியா எடிட்டிங் பண்றதால இது மக்களுக்கு உண்மையாலே கவர்ந்துருக்குது. இதனாலதான் சொல்றது, எந்த ஒரு பேச்சாளராக இருந்தாலும் கண்டிப்பா அதோட ஆதாரங்களை முன்வைக்க வேண்டியது முக்கியம். இப்போ நம்மளோட Pettai Tv யே எடுத்தோங்களேன், நம்ம ஒரு வீடியோ போட்டதுக்கு பிறகு நம்ம உடனே அப்லோட் பண்றோம்னா பண்ணிடலாம். ஆனால் நம்ம ஒவ்வொரு பேசக்கூடிய ஒவ்வொரு இதுக்குமே அந்த ஆதாரத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதில் ஷோ பண்றோம் தெரியுமா? இதுக்கு மட்டுமே எனக்குமே மன்சூருக்கும் எங்க ரெண்டு பேரும் சேர்த்து இதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் இந்த எவிடன்ஸ் எடுக்கிறது, எவிடன்ஸை ஷோ பண்றது, இதுக்கு மட்டுமே ஒன்றரை மணி நேரம் வேலை இருக்கும். நம்ம நண்பர்கள் சில சொல்லுவாங்க, எதுக்குப்பா இதெல்லாம் காட்டிக்கிட்டு சொன்னாலே போதும்பா அப்படிம்பாங்க. அது இருக்கக்கூடாது. நான் பேசுறது இந்த ஆதாரத்தோட தான் பேசுறேன். நம்மளை நம்பி மக்கள் ஒரு பத்து நிமிஷமா பன்னெண்டு நிமிஷமா கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அதோட உண்மைத்தன்மை முழுசா புரிய வைக்கணுன்றது நம்மளுடைய ஒரு கடமை. அதனால இந்த மாதிரி தான் ஒரு பேச்சாளர் இருக்கிறவங்க தன்னோட ஆதாரத்தை முன்னிறுத்த வேண்டியது முக்கியம். அந்த மாதிரி தான் dhruvrathee கொண்டு வராரு. என்ன ஒண்ணு, அவரோட எடிட்டிங் ஸ்டைல் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அவர் வாரத்துக்கு ஒரு வீடியோ அந்த மாதிரி போடுறதால இன்னும் அந்த எடிட்டிங் குவாலிட்டி பெரிய அளவுல அவரால் பண்ண முடியுது. இப்போ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது நார்மலா தான் அவரோட சேனல் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து தொடர்ந்து நார்மலா போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு சர்ச்சை வடக்குல உருவாகுது. அதாவது ஒரு டிவி விவாதத்துல முகமது நபி அவங்கள பத்தி அந்த ஒரு விஷ சங்கி நுபுர் சர்மான்னு சொல்லக்கூடிய விஷ சங்கி ஒரு தவறான கருத்தை டிவி விவாதத்துல லைவ்ல பேசிடுறா. இது இந்தியா முழுக்க பெரிய ஒரு போராட்டம் நடக்கும்போது அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல dhruvrathee அது சம்பந்தமா ஒரு வீடியோ போடுறாரு. இந்த nupursharma எவ்வளவு ஒரு வன்மமான கருத்துக்கள் பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி ரொம்ப அழகான ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாரு. அந்த வீடியோ மூலியமா தான் dhruvratheeன்னு சொல்லக்கூடிய இந்த நபர் எல்லா இந்தியா முழுக்குமே எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு சேனலா உருவாச்சு. அதுக்கப்புறமா குஜராத்ல மோர்பி பாலம் இடிஞ்சு விழுந்துச்சு அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. அந்த மோர்பி பாலம் என்ன, அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய அலட்சியங்கள் இருந்துச்சுன்னு சொல்லி அது சம்பந்தமான விவரங்களை ஒரு வீடியோ போட்டாரு. அதுவுமே பெரிய வைரல். அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து pulwama தாக்குதலை பத்தி, அதாவது முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த pulwama தாக்குதலை பத்தி இப்போ ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு காலகட்டத்தில் ஒரு வீடியோ போடுறாரு. அதுவுமே pulwama பத்தின ஃபுல் எக்ஸ்பிளைன் வீடியோ அது, அதுவுமே பெரிய அளவுல வைரல் ஆச்சு. அதுக்கடுத்து மல்யுத்த வீராங்கனைகளை பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷன் மல்யுத்த வீராங்கனைகள் பிரிஜ் பூஷனை எதிர்த்து போராடிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோ. அதுக்கடுத்து manipur கலவரம் அது சம்பந்தமான அந்த வீடியோன்னு சொல்லி இப்படி எல்லா வீடியோவுமே அடுத்து dhruvrathee என்ன வீடியோ போடுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அந்த இடத்துல இருந்துச்சு. ஆனா இது வரைக்கும் manipur கலவரக்கம் வரைக்கும் dhruvrathee போட்ட வீடியோ எல்லாமே ஒரு நிகழ்வு மட்டும்தான் பேசும். இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு, இது செய்தி, இது ஆதாரம் அப்படின்னு சொல்லி நிகழ்வு தான் பேசப்படுமே தவிர இதுல எந்த ஒரு அரசியல் கட்சியுமே அவர் குறிப்பிட்டு பேச மாட்டாரு. அது ஒரு வழக்கமா வச்சிருந்தாரு. இதுக்கு பாஜக அலட்சியமா இருக்குது, இங்க பாஜக அப்படி இருக்காங்க, எதை பத்தியுமே பேச மாட்டாரு. ஆனா தேர்தல் நாள் நெருங்க நெருங்க அவர் மேல ஒரு ஒரு கடமை உருவாக்கப்பட்டுச்சு. ஏன்னா நம்ம நாடு இந்தியாவோட நான் ஒரு குடிமகன், அப்ப என் மேல ஒரு கடமை இருக்குது. நாட்டுல இவ்வளோ அநியாயம், இவ்வளோ சர்வாதிகாரம், ஒரு ஆட்சியை கையில வச்சு இந்த அளவுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நான் ஒரு இந்திய குடிமகன், என் கையில ஒரு மீடியான்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, இத்தனை கோடி மக்கள் என் சேனலை பாக்குறாங்க. அப்ப இவங்கள்ட்ட நான் கொண்டு போய் உண்மையை சேர்க்கறது என்னோட பொறுப்பு அப்படின்னு dhruvrathee உணர்ந்து அதுக்கப்புறம் தான் பாஜகவுடைய சர்வாதிகாரத்தை அநியாயத்தை எதிர்த்து துணிச்சலா வீடியோ போட ஆரம்பிச்சாரு. நம்ம ஊர்ல நிறைய பேர் சுத்திட்டு இருப்பாங்க, நிறைய ஃபாலோவர்ஸ் கொண்ட சேனல். ஆனா ஒரு சேஃப் ஜோன்லயே அவங்க நின்றுப்பாங்க. ரொம்ப சேஃபா அப்படி நின்றுகிட்டு அங்கேயும் பேசிக்கிட்டு இங்கேயும் பூசி அப்படி பூசினா மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்பவுமே உண்மையின் பக்கம் உடைச்சு பேசுறதுதான் ஒரு நல்ல ஊடகவியலாளனுக்கு அழகு. அந்த மாதிரி dhruvrathee மொத மொத போட்ட வீடியோ dictator அப்படின்னு சொல்லக்கூடிய சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. அந்த வீடியோல வந்து இங்க பாஜக அரசு எந்த அளவுக்கு இடியை வச்சு சிபிஐ வச்சு எதிர்கட்சிகளை எந்த அளவுக்கு மிரட்டுறாங்க, அவங்களை எப்படி வாஷிங் மிஷின் மூலியமா தங்களோட கட்சியில இணைக்கிறாங்க, எதிர்கட்சிகள் மேல எந்த அளவுக்கு ரெய்டு நடத்தப்படுது, அவங்களை எப்படிலாம் சிறைப்படுத்தப்படுதுன்னு சொல்லி இந்த டோட்டல் விவரங்களையுமே அந்த dictator சொல்லக்கூடிய அந்த வீடியோல ஆதாரத்தோட பேசியிருப்பாரு. அதுக்கப்புறமா பிளாக்மெயில்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. இந்த பிளாக்மெயில் வீடியோ விவசாயிகள் சம்பந்தமான பிரச்சனை, விவசாயிகள் போராட்டம், அதானிக்கு எந்த அளவுக்கு அந்த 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 மசோதாவில அதான் அதானிக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருந்துச்சு, விவசாயிகளோட போராட்டம் எவ்வளோ, அவங்களை எந்த அளவுக்கு ஒடுக்கப்படுறாங்கன்னு சொல்லி அதுல விவரமா பேசியிருந்தாரு. அப்புறம் ladakh பத்தின ஒரு வீடியோ, ladakh வீடியோல அங்க ஏன் அந்த மக்கள் போராடுறாங்க, பாஜக எதிராக போராடுறாங்கன்னு சொல்லி அதோட விளக்கங்கள் அதுல இருந்துச்சு. அப்புறம் இந்தியா பிக்கெஸ்ட் ஸ்கேம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோல தான் இந்த electrolbond பத்தி, தேர்தல் பத்திரம் மூலியமா எவ்வளவு பெரிய ஊழல் நடந்துச்சு, இதுதான் இந்தியாவில நடந்த மிகப்பெரிய ஊழல் அப்படிங்கறத அதுல ரொம்ப அழகா ஃபுல் எக்ஸ்பிளைன், தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விவரம் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும்னா அந்த வீடியோ பார்த்தா போதும், அவ்வளோ விவரம் அதுல இருந்துச்சு. அப்புறம் இதுதான் மெயின் வீடியோ. இப்போ அந்த பிரச்சனை காரணமே இந்த வீடியோ தான், ரியாலிட்டி ஆஃப் பிரைன் வாஷ் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ. வாட்ஸ்அப்ல எந்த அளவுக்கு இவங்க பிரைன் வாஷ் பண்றாங்க, மூளைச்சலவை எப்படி எல்லாம் செய்யப்படுது, ஒரு பொய் செய்தியை எடுத்துக்கிட்டு அதை எந்த அளவுக்கு உண்மை மாதிரி கொண்டு போய் இவங்கள்ட்ட சேர்க்கறாங்க, வடக்கு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவனை எப்படி ஒரு சங்கியாவே வச்சிருக்காங்க, அவனை அடுத்து நல்ல விஷயமே யோசிக்க விட மாட்டாங்கன்னு சொல்லி எந்தெந்த அளவுக்குலாம், அதாவது வாட்ஸ்அப்ல எந்தெந்த அளவுக்குலாம் இவங்க பொய் செய்தியை பரப்புறாங்க, ஒரு இஸ்லாமிய வெறுப்பு பரப்பும் போது எப்படி பரப்புறாங்க, எதிர்கட்சி காங்கிரஸ் மேல ஆம் ஆத்மி மேல ஒரு பொய்யை பரப்பும் போது அதை எந்த ரூபத்துல பரப்புறாங்கன்னு சொல்லி எல்லா விபரத்தையுமே பாஜகவுடைய அடிமட்டத்தை நோண்டி எடுத்த ஒரு வீடியோன்னு சொன்னோம். கண்டிப்பா ஒவ்வொருத்தருமே அந்த வீடியோ பாருங்க, ரியாலிட்டி ஆஃப் பிரைன் வாஷ் அந்த வீடியோ எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு வீடியோ. அதுக்கப்புறமா இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காரு, நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு வீடியோ போட்டிருக்காரு, khatraa அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வீடியோ. khatraa அப்படின்னா ஆபத்துன்னு நினைக்கிறேன் அதோட அர்த்தம். அதாவது இது முழுக்க முழுக்கவே இஸ்லாமிய வெறுப்பின் பேர்ல இங்க அரசியல் பண்ணப்படுதுல, லவ் ஜிஹாது பண்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பல வகையான பொய் குற்றச்சாட்டுகள். இப்போ மோடி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காருல்ல, பாஜக காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்துக்களுடைய செல்வங்களை பறிச்சு முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, இப்படி இப்படி எல்லாம் பொய்ய பரப்புறாங்களே, இஸ்லாமிய வெறுப்பை வச்சு மட்டுமே பொய்ய பரப்புறது, இந்த இஸ்லாமிய வெறுப்பை வச்சு பொய்ய பரப்புறது எப்பேற்பட்ட பொய்கள் அப்படின்னு சொல்லி இந்த கத்ரான்னு சொல்லக்கூடிய வீடியோல. அப்ப இவர் போட்ட இந்த ஆறு வீடியோ தான், இந்த கடைசியா போடப்பட்ட இந்த ஆறு வீடியோல தான் டைரக்டா பாஜக அடிச்சு பேசியிருக்கிறாரு. டைரக்டா பாஜக என்னென்ன செய்யறாங்க, ஆனா இங்க எந்த ஒரு இடத்துலயுமே பாஜக செய்யக்கூடிய அராஜகத்தை தான் பேசுறாரு தவிர இந்த அராஜகத்துக்கு எதிராக நீங்க காங்கிரஸ் ஓட்டு போடுங்க, இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போடுங்க, அதெல்லாம் அவர் பேசல. நான் ஒரு ஒரு ஆளக்கூடிய அரசு நோக்கி நான் ஒரு குடிமகனா நான் கேள்வி கேட்பேன். இங்க ஒரு அராஜகம் நடத்தா ஒரு குடிமகனா கேள்வி கேட்க வேண்டியதா என்னோட பொறுப்புன்னு சொல்லி அந்த அளவுல தான் dhruvrathee பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு அது வடக்கு முழுக்க பெரிய ஒரு வரவேற்பை ஏற்படுத்திருக்குது. நேற்று வீடியோல கூட நம்ம ஒரு கிளிப் காட்டியிருந்தோம். ஒரு சின்ன பையன்கிட்ட போய் கேள்வி கேட்கறாங்க, தம்பி அந்த சின்ன பையன் ரொம்ப அருமையா பேசுறான், ஒரு சங்கி எதிர்த்து, ஏங்க எண்பது கோடி பேருக்கு மோடி ரேஷன் கொடுக்குறாருன்னு சொல்றீங்களே, அப்ப இந்த நாட்டுல எண்பது கோடி ஏழைகள் இருக்கதான் செய்யறாங்கன்னு சொல்லி ஒரு பதினஞ்சு வயசு பையன் ஒரு சங்கியை நோக்கி கேள்வி கேட்கறான். தம்பி இவ்வளவு அறிவா பேசுறிய தம்பி, நீ எங்க தம்பி இதெல்லாம் கத்துக்கிற அப்படின்னு அந்த பத்திரிகையாளர் கேட்கும்போது, நான் துருவ் ரத்தியோட ஒவ்வொரு வீடியோ நான் பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த dhruvrathee, இந்த ஒற்றை நபரோட வீடியோ இன்னைக்கு வடக்குல பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டு இருக்குது. எந்த அளவுக்குன்னா இன்னைக்கு காங்கிரஸ் இதை பயன்படுத்திட்டாங்க. துருவ் ரத்தியோட ஒவ்வொரு வீடியோவுமே எடுத்துக்கிட்டு காங்கிரஸ் பெரிய அளவுல பிரச்சாரம் எல்லாம் இப்ப வடக்குல பண்றது இல்ல. இப்ப என்ன வேட்பாளர் வச்சுன்னா அதை பண்ண இதை பண்ண இல்ல, ஒரு குட்டி யானையில பெரிய எல்இடி ஸ்கிரீனை வச்சுக்கிறாங்க. அதுல துருவ் ரத்தியோட வீடியோ போட்டுவிட்டு ஒவ்வொரு தெருமுக்குலையுமே வச்சிடுறாங்க. இந்த இடத்துல வண்டி நிறுத்தி dhruvrathee வீடியோ ஓடுது. அதை வடக்கு மக்கள், பொதுவாகவே வடக்கு மக்கள் தைலம் விற்பான். நான் கல்கட்டால பாத்துருக்கிறேன், தைலம் ஒருத்தர் ரோட்ல வச்சு விற்பான், அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு ஐம்பது அறுபது பேர் இருப்பான். அப்ப இந்த dhruvrathee வீடியோ போட்டோம்னா கூட்டம் கூட்டமா நின்று பாக்குறாங்க. அந்த மக்களுக்கு உண்மை பத்தின ஒரு புரிதல் உருவாகுது. அப்போ பெரிய பெரிய ஊடகங்கள், பெரிய பெரிய மீடியாக்கள் செய்ய வேண்டிய வேலை ஒரு ஒத்த மனுஷன் இன்னைக்கு சாதிச்சுக்கிட்டு இருக்கிறான். இதை பார்க்கும் போதுதான் எனக்கு ஒரு குரானுடைய வசனம் ஞாபகம் வருது. அதாவது காபத்துல்லா இருக்குல்ல, இஸ்லாத்துடைய முதல் பள்ளிவாசல், அந்த காபத்துல்லாவை அடிக்கிறதுக்காக ஒரு ஒரு கூட்டம் வந்துச்சு. ஒரு பெரிய படை, யானை படையோட ஒரு கூட்டம் வந்துச்சு. இறைவன் குரான்ல சொல்லுவான், அந்த யானை படைய அபாபின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன பறவைகளை வச்சு நான் அடிச்சேன், அந்த பறவைகள் சின்ன சின்ன கற்களை வச்சு அடிச்சேன் அப்படின்னு சொல்லுவான். அப்போ ஒரு பொய், ஒரு அராஜகம், அது எப்பேற்பட்ட படைகளை எப்பேற்பட்ட சக்திகளோட இருந்தாலும் உண்மைக்குன்னு இருக்கக்கூடிய சக்தி வேற. உண்மை ஒரு காலத்துல உண்மை எப்பவுமே ஜெயிச்சுதான். அது சின்ன சின்ன விஷயங்களை வச்சு அந்த உண்மை வெற்றி அடைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்கு இந்த துருவ் ரத்தியோட விஷயமே. இன்னைக்கு கோடி மீடியாக்கள் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த எவ்வளவு பெரிய பொருளாதார செலவுல செஞ்சாலுமே துருவ் ரத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒரு யூடியூப் சேனலை வச்சு இன்னைக்கு எல்லா மீடியாக்களோட பொய் செய்தியும் உடைக்கப்பட்டுச்சு, மக்கள்கிட்ட உண்மையும் போய் சேர்க்கப்பட்டுருச்சு பாருங்க. அதுவே இன்னைக்கு பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி. இந்த இடத்துல நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் உருவாகலாம், என்னங்க பாஜக எதிர்த்து இவ்வளவு ஓப்பனா இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாரு, அதை கோடிக்கணக்கான மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவர் லாஸ்டா போட்ட வீடியோ கூட ரெண்டரை கோடி பேருக்கு மேல பார்த்துருக்காங்க. அப்ப இவ்வளவு பேர் பார்க்கும்போது பாஜக இவர் எதுவுமே செய்யலையா அப்படின்னா, இவர் ஃபர்ஸ்ட் இவர் ஜெர்மன்ல இருக்கிறாரு, ஆனா இவரோட சேனலை முடக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் இங்க செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதை துருவ் ரத்திய பத்திரிகையாளர் கரண் தாப்பர் கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அப்ப சொல்லும் போது என்னோட சேனல் என்னைக்கு வேணாலும் முடக்கப்பட வாய்ப்பு இருக்குது, அந்த அளவுக்கு இங்க வேலைகள் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்கன்ற அந்த விபரத்தை சொன்னாரு. துருவ் ரத்தியை பொறுத்த வரைக்கும் அவர் பல்வேறு வகையான விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. யூடியூப்ல வரக்கூடிய silver button, gold button, diamond button வரைக்கும் யூடியூபோட அவார்டு வாங்கிட்டாரு. அதுக்கடுத்து டைம்ஸ் பத்திரிகையோடைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் லீடர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விருதுல துருவ் ரத்தியோட பெருமை அதுல இணைக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இன்னைக்கு பிரபலமாயிட்டு இருக்கிறாரு. ஏன் துருவ் ரத்திக்கு பல்வேறுபட்ட பிரச்சனைகளுமே அவர் சந்திச்சிருக்கிறாரு. அதாவது பிரிண்ட் த பிரிண்ட்னு ஒரு மீடியா, அந்த மீடியாவில் தொடர்ந்து ஆர்டிகல் எழுதிட்டு இருந்தாரு. அந்த ஆர்டிகல்ல வந்து ஆம் ஆத்மி பாஜக இவங்க ரெண்டு பேரை பத்தின ஒரு கம்பாரிசன் மாதிரி எழுதும் போது அதுல வந்து dhruvrathee வந்து ஆம் ஆத்மிக்கு ஃபேவரா எழுதுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு அப்பவுமே ஒரு ரெண்டாயிரத்தி இருபது டைம்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபதுல நடிகை kanganaranaut அவங்களுடைய வீடு வந்து சிவசேனாவால இடிக்கப்பட்டுச்சு. ஏன்னா ரொம்ப திமிர்த்தனமா கங்கனா பண்ணும்போது மாநகராட்சியோட விதிமுறை மீறி அந்த வீடு கட்டப்பட்டிருக்கிறதால அன்னைக்கு சிவசேனா கவர்மெண்ட் அந்த வீடை இடிச்சாங்க. அப்போ இதை இதை பத்தி dhruvrathee ஒரு வீடியோ போட்டாரு. அப்போ கங்கனா வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, இந்த dhruvrathee வந்து என்னை பத்தி ரொம்ப விமர்சிச்சுட்டாரு, என்னை பத்தி இல்லாத பொல்லாத பொய்யெல்லாம் சொல்லிட்டாரு, அவர் மீது நான் சட்ட சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி கங்கனா ஒரு வாட்டி அவர் மேல கேஸ் போடுற அளவுக்கு போயிருந்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாகிஸ்தானுடைய பிரச்சனை, பாகிஸ்தான்ல இந்த பொருளாதார மந்தநிலை, அங்க ஒரு பொருளாதார பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டுச்சு இல்லையா, அதை பத்தி dhruvrathee வீடியோ போடும்போது அவரோட வீடியோல எவிடன்ஸ் காட்டுறதுக்காக ஒரு மேப் ஒன்று காட்டினாரு. அது கூகுள்ல பொதுவாகவே யூடியூபர் கூகுள்ல இருந்து டவுன்லோட் பண்ணி போடுவாங்க. அந்த மாதிரி கவனிக்காம ஒரு மேப் போட்டதுல என்னாச்சுன்னா அதுல காஷ்மீருடைய ஒரு பகுதி பாகிஸ்தான்ல இருக்கிற மாதிரி அந்த மேப் இருந்திருக்குது, இவர் கவனிக்கல அவரு. இதனால என்ன செஞ்சிட்டாங்கன்னா இந்தியாவுடைய தகவல் ஒலிபரப்புத்துறை சார்பில் அந்த வீடியோவை நீக்கப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாரு. அதுக்கப்புறம் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் சம்பந்தமா, இன்னைக்கு கூல்ட்ரிங்க்ஸ்ல எப்பேற்பட்ட ஒரு அரசியல் நடக்குது, அதுல எப்பேற்பட்ட வணிக இது நடக்குதுன்னு சொல்லி dark side of cool drinks அப்படின்னு சொல்லி குளிர்பானங்களின் இருண்ட பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டாரு. அந்த வீடியோல டாபர் இருக்குல்ல, அந்த டாபர் ப்ராடக்டோடைய ஒரு கிளிப்பை காட்டுறதுக்காக, ஒரு சின்ன கிளிப்பை காட்டுனதுக்காக டாபர் ப்ராடக்ட் இவர் மேல காப்பிரைட் இஷ்யூவாக கேஸ் போடுறாங்க. அந்த copyright issue case Kolkata high court வரைக்கும் போய் இந்த வீடியோ வந்து dhruvrathee நீக்கணும், யூடியூப் வந்து டெலீட் செய்யணும்னு சொல்லி கோர்ட்ல இருந்து தீர்ப்பு வந்துச்சு. இன்னைக்கு யூடியூபர் சந்திக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை எதுனா இந்த காப்பிரைட் சம்பந்தமான பிரச்சனை தான். நம்ம எதையுமே ஆதாரத்தோட கொண்டு வந்து பேசும்போது இப்படி பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்குது. ஆக மொத்தத்துல அப்போ dhruvrathee அவருடைய நோக்கம் என்னன்னா, என் சேனலே முடக்கப்பட வாய்ப்பு இருக்குது, மீண்டும் ஒரு முறை பாஜக வந்தா இந்த நாட்டுல தேர்தலே நடக்காதுங்க, இந்த நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி போயிடும், அப்புறம் என் சேனல் எங்க இருந்து இருக்க போகுது, இங்க யாருமே உண்மையை பேச முடியாத சூழல் வந்துடும், அப்போ ஒரு இந்திய குடிமகனா பேச வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு அவ்வளவு துணிச்சலோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் பேசுறதாலதான் சங்கிகளுக்கு அந்த கடுப்பு தாங்க முடியாம இவன் ஒரு முஸ்லீமு, இவன் மனைவி வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, இவங்க எல்லாம் பாகிஸ்தான் தாவூத் இப்ராஹிம் இவங்களை பாதுகாத்து வச்சிருக்கிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான பொய்களை இன்னைக்கு பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதே நம்பி ஒரு கூட்டம் இன்னைக்கு ஷேர் பண்ணிட்டு கிடக்குது. ஏன்னா இந்த பொய்கள் சங்கிகள் எப்படா பரப்புறாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு பெரிய பெரிய பொறுப்புல இருக்கவங்களும் இந்த பொய் தானே பரப்புறாங்க. இப்ப மோடி தேர்தல் பிரச்சாரம் என்ன பண்றாரு, காங்கிரஸ் ஒரு அழகான தேர்தல் அறிக்கை கொடுக்குறாங்க, அதுல இந்து முஸ்லீம் கிறிஸ்தவர் எந்த மத குறிப்பீடுமே அது கிடையாது. ஆனா மோடி பப்ளிக்கா என்ன பேசுறாரு, இது முஸ்லீம் லீக்கோட தேர்தல் அறிக்கை மாதிரி இருக்குது, இந்துக்களுடைய சொத்தை பிடிங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, அவுரங்கசீப்போட அவுரங்கசீப்பு முகலாயர்களை ஆட்சி வேணும்ன்றவங்களாம் காங்கிரஸ் கூட உட்காந்துட்டு இருக்காங்க, காங்கிரஸ் வந்து பிஎஃப்ஐ அமைப்பு ஆதரிக்குது, இப்படி எல்லாமே பல்வேறுபட்ட இட்டுக்கட்ட செய்தியை ஒரு பிரதமர் பொறுப்புல இருக்கிறவர் பேசுறாரு.
ஆஹ் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் yogiadityanath என்ன சொல்றாரு, காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா இந்த உத்தரப்பிரதேசல மாட்டுக்கறியை விற்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி அவரு ஒரு அபாண்டமா விஷயம் பேசுறாரு. இப்படி இவங்க போகக்கூடிய இடமெல்லாம் ஒரு பெரிய பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் இவ்வளவு பெரிய மீடியாக்களுக்கு முன்னாடி, இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டத்துக்கு முன்னாடி இவங்களே இவ்வளவு பெரிய பொய்யை பரப்பும் போது அவங்கள்ட்ட இருந்து பாடம் கத்துக்கிட்ட அந்த குட்டி குட்டி சங்கிகள் அவங்களாம் அந்த பொய்யை பரப்பு தானே செய்வாங்க. அந்த வகையில தான் dhruvrathee முஸ்லீம் ஆயிட்டாரு, அவரு இஸ்லாமிய பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டாருன்னு சொல்லி இப்பேற்பட்ட பொய்களை இன்னைக்கு பரப்பிட்டு இருக்காங்க. இதுல கடைசியா நம்ம சொல்றது என்ன தெரியுமா, அவர் முஸ்லீமாவே ஆகட்டுமே, முஸ்லீம் ஆகட்டும், ஒரு கிறிஸ்தவர் ஆகட்டும், எந்த மதத்தை பின்பற்றுறதுக்கு நம்ம நாட்டோட அரசியலமைப்பு சட்டத்துல எல்லா வகையான உரிமைகளும் இருக்கு. அவர் முஸ்லீமாவே இருக்கட்டும், கிறிஸ்தவராகவே இருக்கட்டும், அதுல என்ன வந்துச்சு? ஏன் முஸ்லீம் இந்த நாட்டுல உண்மையை பேசக்கூடாதா? ஒரு கிறிஸ்தவ இந்த நாட்டுல உண்மையை பேசக்கூடாதா? அப்ப இவங்களோட அந்த நோக்கத்தை பாருங்க. இவன் முஸ்லீம் அப்படின்னாலே அவன் பேசக்கூடிய செய்தியை வந்து மக்கள் வந்து ஒரு ஆபத்தா பார்க்கணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பு தான் இன்னைக்கு வடக்குல ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதனால இவங்க என்னதான் அவதூறு பரப்புனாலும் சரி, நீங்க எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நீங்க இஸ்லாமியரா இருந்தாலும் கிறிஸ்தவரா இருந்தாலும் உண்மையை பேசுறதுக்கு எங்கேயுமே தயங்கக்கூடாது. உண்மையை பேசுறதுக்கான எல்லா உரிமையும் நமக்கு இந்த நாட்டுல இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் தான் அந்த நாட்டோட சுதந்திரத்துக்காக போராடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனை நம்ம முன்னாடி நிக்க நம்ம எல்லாருமே தயாரா தான் இருந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த உண்மையை பேசுறதுக்கு நம்ம எந்த ஒரு மத பாரபட்சமோ எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாம ஒவ்வொருத்தரும் உண்மையை பேசிட்டு தான் இருக்கணும். நம்ம உண்மையை பேசும்போதெல்லாம் நம்ம மேல பல பழிகள் போடுறதுக்கு இந்த பைத்தியக்கார கூட்டம் வரதான் செய்யும். அந்த பைத்தியக்கார கூட்டத்தை ஓரம் தள்ளி விட்டுட்டு நம்ம உண்மையை நோக்கி நடந்துகிட்டு தான் இருக்கணும்.
பேட்டை பராக்.